அனைவருக்கும் வணக்கம். சமண சமயத்தை சேர்ந்தவங்க வந்து திருக்குறள் எங்களுடைய வேதம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பல உதாரணங்களை வந்து திருக்குறளை வந்து சுட்டி காட்டுறாங்க. அதில் ஒரு திருக்குறள் வந்து அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இதுதான் திருக்குறள். இந்த திருக்குறளில் வந்து அறவாழி அந்தணன் என்ற சொல் வந்து சமண சமயத்தை குறிப்பிடுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த திருக்குறள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சமண சமயத்தின் தெய்வம் என்று சொல்லப்படக்கூடிய அருகக் கடவுள் என்று சொல்லப்படக்கூடிய தீர்த்தங்கரர் இவங்கெல்லாம் வந்து செல்லும் இடங்களில் எல்லா இடத்துலையும் வந்து சமண சமயத்தின் கொள்கையில் வந்து போதிப்பாங்க. இதை வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்க. ஸோ சமண சமயத்தின் கொள்கைகளை வந்து அவங்க வந்து புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இவங்க வந்து அதை வந்து போதிப்பாங்க. அதான் அருக கடவுள் போதிக்கிற இந்த சமண சமய தர்மத்திற்கு வந்து அறவாழி அப்படின்னு வந்து பேர். அறவாழி அப்படின்னா தர்ம சக்கரம் அப்படின்னு வந்து அர்த்தம். அதாவது தீர்த்தங்கரர் போதிக்கிற சமண சமய தர்மத்திற்கு அறவாழி தர்ம சக்கரம் பெயர். அதனால தான் வந்து அந்த தீர்த்தங்கரர்களை வந்து அறவாழி அந்தணன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அறவாழி அந்தணன் அப்படின்ற அந்த வார்த்தை யாரை குறிப்பிடுது அப்படின்னா சமண சமயத்தில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தங்கரர்களை வந்து குறிப்பிடுது அப்படின்னு வந்து சமண சமயத்தை சேர்ந்தவங்க வந்து சொல்கிறாங்க. இப்போது அந்த திருக்குறளை பார்த்தோம் அப்படின்னா அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால்னா அவரை வந்து பின்பற்றணும் அப்படின்னா நம்ம கர்ம வினைகளை கழித்து முக்தி என்ற மோட்சம் என்ற வீடு பேறு என்று சொல்லப்படக்கூடிய பரிநிர்வாண நிலையை அடையலாம். அவங்கள வந்து பின்பற்றலை, அவங்கள வந்து பரிபூர்ண சரணாகதி அடையவில்லை அப்படின்னா நம்ம வந்து கர்ம வினைகளையும் கழிக்க முடியாது, முக்தி என்ற மோட்ச நிலையும் அடைய முடியாது. பிறவி வந்து நீண்டு கொண்டே தான் இருக்கும். பல பிறவிகள் எடுத்து கஷ்டப்பட வேண்டிய நிலை ஏற்படும். எனவே தீர்த்தங்கரர்களை நம்ம பின்பற்றி அவர்களை வந்து அடித்தொழுவோம், பரிபூர்ண சரணாகதி அடையணுன்றதை தான் இந்த திருக்குறள் குறிப்பிடுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது என்ற திருக்குறளில் அறவாழி அந்தணன் என்ற சொல்லு வந்து சமண சமயத்தை குறிப்பிடுகின்ற காரணத்தால் திருக்குறள் சமண சமயத்தை சார்ந்த ஒரு நூல் அப்படின்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.